தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பெயர்ச்சிகளும், அதாவது பெரிய பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இந்த வருஷம், அதாவது இந்த சித்திரை மாதம் ஆரம்பிச்சதுன்னா மார்கழி மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மார்கழி மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மார்கழி, தை, மாசி, பங்குனி குழந்தைகளின் மேல் படிப்புக்கு, குழந்தைகளின் வேலைக்காக, வெளியூர் பிரயாணத்திற்காக செலவுகள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய தாயார், உங்களுடைய தந்தை, இவர்களுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால கையிருப்புகள் கரையிறது மட்டும் இல்லாமல் சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றம் இல்லாத வருஷமாக இருக்கிறதுனால நீங்கள் செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், வருமானத்தை பெருசுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, யாரை நம்பியும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் சேராதீங்க.
இந்த Uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது வந்து யாரை நம்பி இறங்கக்கூடாது. அதே மாதிரி சூதாட்டத்தை நம்பி எந்த விஷயத்திலும் இறங்கக்கூடாது. உங்களுடைய ஆரோக்கியம் குறிப்பாக தலைப்பகுதியில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வருஷ கடைசியில் செலவுகள் ஏற்படும்னு சொன்னேன். எதனால் அப்படின்னு கேட்டால் இடமாற்றத்தினால் செலவுகள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக சனி உங்கள் ராசிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தொழில் விரயம், வேலை விரயம், வேலையில் இடமாற்றம் அல்லது வேலை இழப்பு, பறிபோகுதல் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். சிலருக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போவோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி கடன் வாங்கினேன் சார், அதுக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டேன், ஆனால் இப்போ வந்து அதுக்கு நீ வந்து வட்டி கட்டலை, ஒரு ரெண்டாயிரரூபா வட்டி கட்டலைன்ட்டு இருபதாயிரரூபா கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் வழக்கு தொடுத்தீங்கன்னா அது உங்கள் தரப்பு நியாயத்தை காதில் எடுத்துக்காது. வழக்கறிஞர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்பட மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. போனால் போட்டோன்னு இருபதாயிரரூபா போன ஜென்மத்துக்கு கடன்னு தூக்கி போட்டு வந்துடுங்க. இல்லாட்டி வக்கீல் செலவு, கோர்ட்டு செலவு, அந்த செலவு, இந்த செலவு, போக்குவரத்து செலவு, இதனால் உங்களுக்கு அன்றாட வேலை மாற்றம் மாற்றம் ஏற்படுது, வேலை இழப்பு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதை கெடுத்துட்டு இதை போய் நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு எந்த விஷயத்தையும் நீங்கள் சாதிக்க முடியாது. பண விவகாரங்களில் யாரை நம்பியும் பணத்தை கொடுத்துறாதீங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வருஷ கடைசியில், அதாவது மார்கழி மாதத்துக்கு மேலே உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒன்றா உங்களுடைய தந்தை அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை, இவர்களுக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வீடு, மனை, வண்டி, வாகனம் வகையில் பராமரிப்பு செலவுகள் வருஷம் முழுக்க இருக்கும். அதனால் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் பணம் போகிறதுன்னு நினைப்பீங்க. ஆனால் அதெல்லாம் பணம் பராமரிப்பு செலவு பண்ணித்தான் ஆகணும். வீட்டு பராமரிப்பு செலவு, வண்டி வாகன பராமரிப்பு செலவு, உங்களுடைய ஆரோக்கிய பராமரிச்ச பராமரிப்பு செலவு, உங்களின் தாயாரின் ஆரோக்கிய செலவு போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படுகிற ஆண்டாக இருந்தாலும் வருமானம் ஈக்குவலாக இருக்கிறதுனால சமாளிக்கலாம். ஆனால் இந்த சமாளிப்புங்கிறது முதல் எட்டு மாதத்துக்கு சமாளிக்க முடியும். கடைசி எட்டு மாக்கு எட்டு மா கடைசி நாலு மாதத்துக்கு பதட்டம் அதிகரித்து தவறான முடிவுகள் எடுக்கிறதுனால நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.